அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் குற்றத்திற்கான தீர்ப்பு இன்று வர இருந்தது. முதலில் எனது வருத்தத்தை நான் பதிவு செய்கிறேன். அடிக்கடி இப்படி பாலியல் குற்றங்களுக்கான தீர்ப்புகளுக்கான கருத்தை சொல்ல வேண்டி வருகிறதே என்று எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. எப்பவாவது அரிதாக இத்தகைய நிகழ்வுகள் நடக்கலாம், இத்தகைய கருத்துக்கள் சொல்லும் நிலைமை வரலாம். ஆனா அடிக்கடி பாலியல் குற்றச்சாட்டுகளுக்காக கருத்துக்கள் சொல்லுகின்ற நிலைமை தமிழகத்தில் வந்திருக்கிறது என்று நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வழக்கில் ஆறுதலான ஒரு கருத்து என்ன என்றால், நிச்சயமாக gnanasekaran குற்றவாளி என்று தீர்ப்பாகி இருக்கிறது. அவன் தரப்பு விவாதங்களை எல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வழக்கின் தீர்ப்பு இன்று கிடைக்கவில்லை. நான் இந்த குற்றவாளிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு எனக்கு மகன் இருக்கு, 8 வயதுல பெண் குழந்தை இருக்குன்னு சொல்றீங்களாடா, ஆனா இன்னொரு பெண் குழந்தையை சீரழிக்கும் போது அதெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாதா? இன்னைக்கு எனக்கு வயசான அம்மா இருக்காங்க, அதனால என்னை தண்டனையை சலுகை அளிக்கீங்கன்னு சொல்றீங்களே. தமிழ்நாட்டுல ஒரு பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டாலும் அத்தனை பெண் குழந்தைகளும் தாயார்களும் துடிதுடித்து போகிறார்கள். அப்ப உங்களுக்கு தெரியலையா? வங்கி கணக்கு நான் முடக்குனது தப்புன்னு சொல்றீங்களே, உங்களோட கொடுமையான செயல்னால எத்தனை குடும்பங்களின் வாழ்க்கை முடங்கி போயிருக்கிறது. சலுகைகள் கேட்கிறீர்களே, உங்களுக்கு நியாயமாகப்படவில்லையா, அநியாயமாகப்படவில்லையா? ஆனால் நீதிமன்றம் அவர்களின் கோரிக்கையெல்லாம் நிராகரித்திருப்பது ஆறுதலான விஷயம். ஆனா எனக்கு ஒரு வருத்தம் என்ன என்றால், gnanasekaran மட்டுமே குற்றவாளியாக காவல்துறையினரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். 11 வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. அதனால் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அவர் மட்டுமே இந்த குற்றங்களை எல்லாம் செய்திருக்க முடியுமா? இன்னொன்று, தமிழகத்துல இருந்த பாலியல் குற்றங்கள் எல்லாம் ஒரு பேட்டர்ன் இருக்கு. என்னன்னா, இப்ப அரக்கோணத்தில் பரிதவித்துக் கொண்டிருக்கிற பெண்ணா இருந்தாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, தாங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, பல பெண்கள் பலருக்கு விருந்தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியூட்டும் செய்தி நம்மை நிலைகுலைய வைக்கிறது. அப்படி என்றால் Yar Antha Sir? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா? இவையெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் கேட்கிறேன், எதற்கெடுத்தாலும் குரல் எழுப்பும் முதல்வர், பொள்ளாச்சி வழக்கில் தாங்கள் தான் வெற்றி பெற்றோம் என்று இனிப்புகளை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த குற்றச்சாட்டு வந்த பின்பு ஏன் எந்த குரலும் எழுப்பவில்லை? ஏன் எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெண் தலைவர்கள் யாரும் குரல் எழுப்பவில்லை? ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அப்பா ஏன் எந்த வார்த்தையும் பேசவில்லை? இவையெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தமிழக மக்கள் மனதில் தொக்கி நிற்கிறது. அதனால் அரக்கோணத்திலும் இப்பொழுது ஒரு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு பெண். ஆக பாலியல் குற்றங்கள் தமிழகத்தில் குறைய வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனை இந்த ஞானசேகரனுக்கு கிடைக்க வேண்டும் என்பது எனது கருத்து.